ஃபங்க்ஷன் இன்னைக்கு ஃபங்க்ஷன் சொல்லிடுங்க.
நம்முடைய மாவட்டத்தில் மிக சிறப்பாக செயல்பட்டு வரும் சித்த மருத்துவ கல்லூரிக்கு பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து நான்கு ஸ்மார்ட் போர்டுகளும் மற்றும் மாணவர்கள் வருகை பதிவேடு, போடியம் போன்ற நிகழ்வுகளை பதினான்கு லட்சம் ரூபாய் செலவில் இங்கே நிறுவி அதை இன்றைய தினம் துவக்கி வைத்திருக்கிறோம். இங்கே வந்து பார்வையிட்ட போது இந்த மருத்துவமனை மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆயிரக்கணக்கான புற நோயாளிகளும் நூற்றுக்கணக்கான உள் நோயாளிகளும் மிகச்சிறந்த சிகிச்சையை பெறுகின்றார்கள். எனவே கல்லூரி முதல்வர், பேராசிரியர்கள் அனைவரையும் நான் பாராட்டுகின்றேன்.
இல்ல, இப்ப திருச்சி சிவா வந்து சொல்லியிருக்காரு, குறிப்பாக காமராஜருக்காக தான் நாங்க ஒவ்வொரு சுற்றுலா மாளிகையிலும் ஏசி மாட்டணும், அவர் ஏசி இல்லாம இருக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? காங்கிரஸ்
அதை நான் கடுமையாக கண்டிக்கின்றேன்.
எடுக்கணும்னா பின்னாடி
அவர் எங்கிருந்து இந்த தகவலை பெற்றார் என்பது எனக்கு தெரியவில்லை.
இல்ல, முதலமைச்சர் கருணாநிதியே முன்னாடி சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காரு,
ஆமாம்,
ஏன்னா அதை அவங்க ஃபேஸ்புக் பக்கத்தில் வந்து கலைஞரே ஏற்கனவே போட்டிருக்காரு.
கலைஞரே சொன்னாங்க.
அந்த பக்கத்தில் உள்ள இதை வந்து இப்போ IT wing எடுத்து ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
அது முற்றிலும் தவறான ஒன்று. அனைவருக்கும் தெரியும், பெருந்தலைவர் மிக எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தவர். கிராமம் கிராமமாக சென்று மக்களை சந்தித்தவர். கிராமங்களில் எல்லா கிராமங்களிலும் சர்க்கியூட் ஹவுஸ் கிடையாது. செல்லுகின்ற இடங்களில் எந்த இடம் கிடைத்தாலும் அங்கே படுத்துக் கொள்வார். பல இடங்களில் பொது வெளிகளில் கட்டில் போட்டு மரத்தடியில் கூட படுத்து இந்த நாட்டு மக்களுக்காக பணியாற்றிய மாபெரும் தலைவர். எனவே இதை போன்ற ஒரு பெருந்தலைவருக்கு அவமதிப்பு ஏற்படுகின்ற விதத்தில் பேசிய பேச்சை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன்.
இல்லை, அதாவது திமுக ஐடி விங்கில் பதிவு செய்யறது என்ன பதிவு செஞ்சாங்கன்னா, அவரோட அந்தரங்க செயலர், காமராஜரோட அந்தரங்க செயலாளர் கேட்டதன் அடிப்படையில் தான் கலைஞர் பண்ணி கொடுத்தாரு அப்படிங்கிற அந்த அவர் கலைஞரோட ஃபேஸ்புக் பதிவை வச்சு இவன் பேசுகிறாங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் தவறா தவறான அது தவறான செய்தி.
இல்ல, குறிப்பா இப்ப காங்கிரஸ் கட்சியோட மனநிலை எப்படி இருக்கு? இப்ப ஜோதி மணிலாம் நான் சொல்லியிருக்காங்க கடுமையா, இதை வந்து நாங்க பொறுத்து இருக்க மாட்டோம், ஏன்னா எங்களோட தலைவரே அவர் தான்.
நாங்களும் நிச்சயமாக அதை நிச்சயமாக அதை எடுத்து சொல்வோம்.
இல்லை, போராட்டம் எதுவும் முன்னெடுக்கப்படுமா காங்கிரஸ் சார்பில்?
அது தலைமையோடு கலந்து கொண்டு உங்களுக்கு தெரிவிப்பேன்.
அவர் இந்த விஷயத்தை பெருசாக்காதீங்கன்னு திருச்சி சிவா வேற நேற்றுக்கு ஒரு அறி அறிக்கை போட்டிருக்காரு. இந்த விஷயம் இந்த இந்த விஷயத்தை பெருசாக்காதீங்கன்னு போட்டிருக்காரு.
அதை நான் பார்க்கல, அதை பார்க்கல அப்படின்னு அவர் மன்னிப்பு கேட்கணும்.
இல்ல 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 இல்ல
நான் தவறாக சொல்லிட்டேன்னு சொல்லணும்.
இல்லை, மன்னிப்பு கேட்கிற போராட்டம் எதுவும் தொடருமா?
தார்மீக இல்ல தார்மீக மன்னிப்பு கேட்டா ஏத்துக்கிடுவீங்க நீங்க?
இல்லை, தலைமையிடம் கலந்து கொண்டு தொடர்ந்து என்ன பணி செய்வது என்பதை சொல்லுவேன்.
இல்ல, இதனால கா காங்கிரஸ் கட்சியோ இல்ல காமராஜர் தொண்டர்களோ மனநிலை எப்படி இருக்கு இன்னைக்கு?
இல்லை, காமராஜருடைய தொண்டர்கள் மிகவும் மனவேதனையில் இருக்கின்றார்கள்.
இன்னைக்கு
ஏனென்றால் அந்த தலைவர் காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் மட்டுமல்ல, அனைத்து தலைவர்களும் போற்றக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவர். அவரை குறித்து தவறான தகவல்களை பரப்புவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
இல்ல, இப்ப காங்கிரஸ் கட்சிக்காரங்களும் என்ன சொல்றாங்கன்னா, திமுகவுக்கு ஓட்டு போட்டா திருடன் உள்ள வந்து விடுவார், வீட்டுக்குள் உள்ள வந்து விடுவார்னு காமராஜர் சொன்னதா சொன்னாரு, அப்பமே சொன்னார், நாங்க இருந்தாலும் எங்க கூட்டணியில இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
அவர் மீது நடவடிக்கை எடுக்கணுமா?
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? காமராஜர் சொன்ன கருத்து.
திமுகவுக்கு வாக்களித்தா திருடன் உள்ள வந்து விடுவான், வீட்டுக்குள் உள்ள வந்து விடுவான்னு சொல்லி காமராஜர் சொன்னதை இப்ப ஞாபகப்படுத்திட்டு எப்படி பாக்கீங்க அதை?
இல்லை, அந்த கருத்தை நான் பார்க்கவில்லை இன்னும்.
பேட்டி எடுத்துட்டு
சார், இது திமுக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது அவரோட கருத்தாக தான் இருக்க முடியும். எனவே முதலமைச்சர் அது குறித்து ஏதாவது அறிக்கை வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கின்றோம்.
இல்ல
இல்ல, வேற எதுவும் கூட்டணியிலேருந்து உங்களை வெளியேற்றுங்கிறதுக்கான ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்களா எப்படி இந்த மாதிரி பேச்சு?
இல்லை இல்லை, அதெல்லாம் தவறு, அதெல்லாம் தவறு.
இல்ல இப்ப திருச்சி இல்ல திருச்சி
இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது.
அண்ணே
திருச்சி சிவா சொன்னது அவருடைய சொந்த கருத்தாகத்தான் இருக்க முடியும். அது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கருத்தாக இருக்காது.
அவர் மீது என்ன நடவடிக்கை?
என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க அவர் மேல? காங்கிரஸ் கட்சி நிர்வாகி.
அவர் அவர் வந்து அவர் வெளியிட்ட கருத்தை வாபஸ் வாங்க வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும்.
இல்ல இப்ப திருச்சி வேலுசாமின்னு சொல்லியிருக்காரு. என்னன்னா நாங்க தொடர்ந்து இருக்க இதே மாதிரி பொறுத்திருக்க மாட்டோம், எங்களோட கூட்டணியில வந்து எங்களுக்கு பங்கு வேணும்னு சொல்லி சொன்னதுக்கு பிறகு இவர் சொன்னதா ஒரு தகவல் சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதெல்லாம் அதை அது சரியான தகவலாக இருக்காது.
இப்ப கூட்டணியில பங்கு வேணும் காங்கிரஸ்.
அதை நான் இப்போ அது காங்கிரஸ் கட்சி கூட்டணி அமைப்பதும் பங்கு கேட்பதும் சீட்டுகளை பகிர்ந்து கொள்வதும் அகில இந்திய தலைமை தான் முடிவு செய்யும்.
இல்ல அப்ப இல்ல அப்ப தமிழகத்துல காமராஜர் ஆட்சி எப்பதான் வரும்?
நானோ அல்லது மாநில அளவிலோ அது முடிவு செய்ய முடியாது. காமராஜர் ஆட்சி நிச்சயமாக கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கனவு. அது நிச்சயமாக நிறைவேறும்.
போதும்.